குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும். தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
கலைஞர் மயம் பேர் என்ன அம்மாச்சி?
மூக்குச்சளி.
என்னது?
மூக்குச்சளி.
கலைஞரோட பையன் பேர் மூக்குசளியா?
மூக்குச்சளிதான் சொல்கிறாங்க. நான் அங்கே போய் மூக்குச்சளி.
ஐயோ எல்லாம் மு க ஸ்டாலின் அவர் பேர்.
முதலமைச்சர் பேர் என்ன?
என்னடா நீ மூக்குசளின்ற?
முதலமைச்சர் பேரு?
அதெல்லாம் தெரியாதுப்பா எனக்கு. அவர் தான் மூக்குச்சளி.
சரி, கலைஞர் மயம் பேர் என்ன?
அதான் மயன் பேர் மூக்குச்சளி.
கட் பண்ணுங்க.
வேற லெவலு. அது சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அந்த மாதிரி ஒரு காமெடி.
மழையே பெய்யவில்லை என்றாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள்.
பாவம், மழை பெய்யலனாலும் இவர் தான் குறை சொல்லுவாங்களாம், மழை பெஞ்சாலும் இவர் தான் குறை சொல்லுவாங்க.
அதிகமாக மழை பெஞ்சிட்டாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள்.
நான் இந்த வீடியோ சின்ன ரொமௌண்டு தான் பார்த்தேன். இது கொஞ்சம் அதிக பெருசாக இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணி பயங்கரமாக சிரிக்கலாம்.
பல்வேறு பக்கங்களிலிருந்து வரக்கூடிய பல்முனை தாக்குதலுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான்.
ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும்.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
கண்டிப்பாக தலைவரே.
இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன
என்ன பண்ணுறது, ஓட்டு போடும் போது ஓட்டு எனக்கு ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு கேட்க தெரியுது. அப்போ நீ பதில் சொல்லி தான் ஆகணும். என்ன பண்ணுறது, உன் தலையெழுத்து, நீ பதில் சொல்லி தான் ஆகணும்.
மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது?
ம்
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க
அவர் ஏங்க ஏங்க ஏங்கன்னு எகிரி ஒரு மாதிரி பேசுகிற அந்த பாடி லாங்குவேஜ் மாதிரி அப்படி வந்து வந்து போகுது.
கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன்.
அவரோட ஏந்து நின்று நின்று பேசுறது, எகிரி எகிரி பேசுகிறாரு.
இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது.
பாவம் என்ன போ அவர் அவர் வாயால் சொல்கிறாரு.
என் உடம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
என்ன சொல்கிறாருன்னா, திமுக காரன் தான் தப்பு பண்ணுறான், நான் தூங்கி எழுந்திருக்கும் போதே அந்த திமுக காரன் எவனுமே தப்பே பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தா நான் காலையில் எழுந்துப்பேன். ஆனால் இங்கே தப்பு மேலே தப்பு நடந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு புலம்பி தள்ளுறாரு. ஆமாம் தலைவரே, என்ன பண்ணுறது, பேசாமல் ஓய்வு எடுங்க. அதை தான் நாங்களும் சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டில் உட்காந்து ஓய்வு எடுங்க, உங்களோட நல்லதுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து வயசாக ஆக பார்த்திங்கன்னா நிறையா ட்ரோல் வீடியோ தான் வருமே தவிர உங்கள் ஆட்சி வீடியோ எதுவும் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது.
நீ ஓட்டு போடு, ரெட்டலைக்கு போடு, நீ உதயசூரியனுக்கு போடு, எங்களெல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போடு.
ம் சரி.
அப்படியா? சரி, பாடி எப்படா வர?
நாலு மணிக்கு வரும். அது வரையும் செத்த
ஏ சீமானை வச்சு எப்படிலாம் ட்ரோல் பயங்கரமாக பண்ணுறாங்கப்பா. சுடுகாட்டில் தூக்கி போட்டுருங்கப்பா அவரை. அப்படி தான் இருக்குது போகிற போக்கில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு தெரிஞ்சிடும், ஏன்னா சுடுகாட்டில் எதுவுமே போடுறாங்களா இல்லையான்னு.
ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்க அத்தனை பேரும் நம்முடைய இயக்கத்துடைய வரலாற்றை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அப்புறம்
என்ன இருக்கு உனக்கு சுய சரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடினே, அதெல்லாமா? படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத மாதிரி பாரு.
அது ஒன்றும் உண்மைதான். அது மணிவண்ணன் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு தான் வந்து கட்சியோட நிலைமை இருக்குது. கண்டிப்பாக அது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கேவலமாக இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா வரலாறு வரலாறுன்றாங்க, அது என்ன வரலாறு இன்ன வரைக்கும் அவங்க வாயால் சொன்னது கிடையாது, சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு தான் அவங்களோட வரலாறு இருக்குது.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா என்று சொல்லுவாங்க.
ஆமாம், சித்தப்பா நக்கப்பா நல்லா தான்ப்பா இருக்குது. ஐயோ, அடுத்து ஒரு வீடியோ, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து யாருக்கோ வீடியோ கால் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ இருக்குது. என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியல. என்னால எடிட்டரு வேறு லெவலில் எடிட்டிங் பண்ணுறீங்க.
இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி?
போ போட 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 போட.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. உங்க வரமா, அந்த பக்கம் வந்தா வரமா, ஊருக்கு வரேன்.
வீடியோ கால் பண்ணி வேறு ஏதாவது பேசணும் வச்சு செஞ்சு விட்ருக்காங்க.
குஞ்சோ குஞ்ச நக்க வாங்க காருங்க நக்கு ஓடியா ஓடியா.
சரி சரி சரி.
ஐயோ, ஒரு பேட் வாய்ஸ் வருது கைஸ், அதனால் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். அது ரொம்ப பேட் வாய்ஸ்.
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல.
ம் ஆ
நாங்க மறுக்கலையே, நல்லா கவனிங்க, இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல,
ஆ ஆ
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க?
இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல.
புத்தி இருக்கா?
கேட்குறாருல, சொல்லு தலைவரே, புத்தி இருக்கா?
நான் எல்லா சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த?
ஆ ம்
ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகிதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயம்?
ஆ யாரை ஏமாற்ற போட்டீங்க? திருமணம் யாரை ஏமாற்ற போட்டீங்க? ஆ கரெக்டு, கரெக்டான கேள்வி. அந்த கேள்வி கேட்டதுக்கப்புறம் அப்படியே இன்னொரு வீடியோ வருது, அதுக்கு ரிலேட்டிவாக இருக்கிற மாதிரி.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு?
கருணாநிதி குடும்பத்தில் மட்டும் திரு ஸ்டாலின் பிறக்கவில்லை என்றால் ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாது.
ஆமாம், என்ன எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக கருணாநிதியோட மகனாக பிறக்காம தனித்து நின்று போட்டிட்டார்னா ஒரு கவுன்சிலராக கூட அவரால் ஆக முடியாது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
அது கீழே விடியலாச்சு. அடுத்து சீமான வீடியோ வரப்போகுது. வந்துட்டேன்னு சொல்லு, என்ன சொல்ல போறாரு பார்ப்போம்.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
சரி,
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
வெறித்தனம் வெறித்தனம்.
ஸ்டாலின் தாத்தா வணக்கம்.
ஸ்டாலின் தாத்தா இல்ல, ஸ்டாலின் மாமா.
அந்த சாங் எப்படிலாம் எடிட்டிங் வேறு லெவலில் இருக்குது. வீடியோ இதுமாரி வீடியோ தான் நான் பார்த்துங்கிறேன், நானும் எடிட்டிங் பண்ணி போடுறேன்ல. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். ஓகே கைஸ், நம்ம வீடியோ வந்து முடிச்சிட்டோம். இன்னும் நிறையா வீடியோ இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவாக கண்டிப்பாக வரும். ஓகே, நம்மளோடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசியல் சினிமா அப்டேட்டுகளை தொடர்ச்சியாக நிறைய வீடியோ வரப்போகுது. நிறைய இதுமாதிரி ட்ரோல்ஸ் வீடியோ கண்டிப்பாக வரும். ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.